ஒரு பாடல் உன்னை பாட வந்தேன் பாரப்பா, இந்த பாருலகில் எங்களுக்காய் யாரப்பா. விரிசடையுடனே சூலம் ஏந்தி நீயப்பா, விளையாடி வரும் ஆடல் பல நூறப்பா. முனீஸ்வரா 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 முனீஸ்வரா, ஒரு பாடல் உன்னை பாட வந்தேன் பாரப்பா, இந்த பாருலகில் எங்களுக்காய் யாரப்பா. விரிசடையுடனே சூலம் ஏந்தி நீயப்பா, விளையாடி வரும் ஆடல் பல நூறப்பா. முனீஸ்வரா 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 முனீஸ்வரா, ஒரு பாடல் உன்னை பாட வந்தேன் பாரப்பா, இந்த பாருலகில் எங்களுக்காய் யாரப்பா. பூமியிலே நான் பிறந்த நாள் முதல் என் கண் கண்ட தெய்வமே நீயப்பா. பூமியிலே நான் பிறந்த நாள் முதல் என் கண் கண்ட தெய்வமே நீயப்பா. புண்ணியனே உன் புகழை பாடவே உன் அடிமை எனக்கு அருள் செய்வாய் முனீஸ்வரா. புண்ணியனே உன் புகழை பாடவே உன் அடிமை எனக்கு அருள் செய்வாய் முனீஸ்வரா. முனீஸ்வரா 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 முனீஸ்வரா, ஒரு பாடல் உன்னை பாட வந்தேன் பாரப்பா, இந்த பாருலகில் எங்களுக்காய் யாரப்பா. மல்லிகைப்பூ நாங்க பறித்து சூட்டியே உன்னை அழகு பார்த்து அழகு பார்த்து வைத்ததும். மல்லிகைப்பூ பறித்து நாங்க சூட்டியே உன்னை அழகு பார்த்து அழகு பார்த்து வைத்ததும். கண்ணுக்குள் இன்னும் இன்னும் தெரியுதே, அப்பன் கருணை வெள்ளம் உள்ளமெல்லாம் பரவுதே. கண்ணுக்குள் இன்னும் இன்னும் தெரியுதே, அப்பன் கருணை வெள்ளம் உள்ளமெல்லாம் பரவுதே. முனீஸ்வரா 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 முனீஸ்வரா, ஒரு பாடல் உன்னை பாட வந்தேன் பாரப்பா, இந்த பாருலகில் எங்களுக்காய் யாரப்பா.
பூமாலை விளையாட்டாய் சூட்டினேன், என்னை பாமாலை பாட வைத்தாய் ஆண்டவா. பூமாலை விளையாட்டாய் சூட்டினேன், என்னை பாமாலை பாட வைத்தாய் ஆண்டவா. அதிகாலை உன் புகழை பாடவே உன் அருள் வெள்ளம் அலை மோதி ஆடுதே. அதிகாலை உன் புகழை பாடவே உன் அருள் வெள்ளம் அலை மோதி ஆடுதே. முனீஸ்வர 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 முனீஸ்வரா. ஒரு பாடல் உன்னை பாட வந்தேன் பாரப்பா, இந்த பாருலகில் எங்களுக்காய் யாரப்பா. விரிசடையுடனே சூளம் ஏந்தி நீயப்பா, விளையாடி வரும் ஆடல் பல நூறப்பா. முனீஸ்வர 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 முனீஸ்வர.